தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவனுக்கொரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேலென பேசிடுவான், மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவருக்காக துயர்படுவான்னு அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த தமிழர்களின் நிலையை பற்றி காந்திய கவிஞர் நாமக்கல் ராமலிங்கம் ஐயா அவர் எழுதினாரு. ஆனால் இன்னைக்கு எழுதணும்னா அதை தலைகீழாக எழுதணும். எப்படின்னா, அதாவது ஒரு காலத்தில் கூவம் நதியானது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அதில் கூவம் நதியில் குளிச்சாங்க, துணி துவைச்சாங்க, அந்த குடிநீருக்கு பயன்படுத்தினாங்க. நல்ல ஒரு தூய்மையான நதி, அதாவது தூய்மையான தண்ணீர் ஓடிய ஆறானது, நதியானது இன்னைக்கு எப்படி சாக்கடை மட்டுமே ஓடுகிற ஆறா மாறிச்சோ, அந்த மாதிரி தமிழர்களோட நிலைமை அன்னைக்கு அந்த மாதிரி இருந்தது. அதனால அவர் காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் அப்படி பாடினாரு. இன்னைக்கு வந்து அதே தான் அவரும் சொன்னார், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு. ஆனா இன்னைக்கு வந்து தமிழன் என்று சொல்லடா தலை குனிந்து நில்லடாங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு நிலவரம். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் இன்றைய சமூகத்தில் வாழ்கின்ற இளைஞர்கள் நிறைய வந்து பகலில் எரியும் விளக்காய் பயனற்று போய் இருக்கிறாங்க. ஆனால் எரியிறாங்க, அது இரவுல எரிஞ்சாதான் நல்லா இருக்கும். அது மாதிரி சினிமா தான் உலகம், சினிமா தான் வாழ்க்கை, சினிமா தான் சாதனை, சினிமா தான் செய்தி, அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கற்றோர் அவையில ஐயா வந்து என்கிட்ட சொன்னார். ஐயா வந்து எனக்கு ஒரு குருநாதர். 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவருக்கு நான் கடிதம் எழுதினேன். அவர் எழுதிய சிந்திக்க வேண்டுகிறேன்ங்கிற நூலை படித்தேன். உடனே நான் ஒரு லெட்டர் எழுதினேன். நான் வந்து